<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. நலம் வேண்டின் நாணுடைமை வேண்டும், குலம் வேண்டின் வேண்டுக யார்க்கும் பணிவு. அப்படின்னு என்ன அர்த்தங்க? ஒருவனுக்கு நன்மை வேண்டுமானால் நாணம் உடையவனாக இருக்க வேண்டும். எதுக்கு நாணப்படணும்? தவறு செய்வதற்கு வெட்கப்படணும், சரிங்களா? அதுபோல குடியின் உயர்வு வேண்டுமானால், குடி அப்படின்னு சொன்னால் குடும்பத்தில் உயர்வு வேண்டும் என்று சொன்னால், உங்கள் குடும்பம் நல்லா வளரணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னு சொன்னால் எல்லோரிடத்தும் நீங்கள் எப்படி இருக்கணும்? பணிவுடன் இருக்கணுமா, சரிங்களா? பொறுமையாக பணிவாக இருந்தால் தான் உங்கள் குடும்பம் வளரும், சரிங்களா? நலம் வேண்டின் நாணுடைமை வேண்டும். நன்மை வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்னம்மா தப்பு செய்கிறதுக்கு வெக்கப்படணும். நாணுடைமை வேண்டும், குலம் வேண்டின், உங்கள் குடும்பம் நல்லா வளரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எல்லோரிடத்தும் நீங்கள் எப்படி இருக்கணும்? பணிவுடன் இருக்க வேண்டும் அப்படின்னு யார் சொல்கிறா? நம்ம வள்ளுவர் சொல்கிறார், சரிங்களா? நன்றி, வணக்கம்.